Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சைடிஷ் பார்க்க போகிறோம். என்னென்னா மஷ்ரூம் கிரேவி தான் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இது போல் மஷ்ரூமை வாங்கியிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். வாங்க வாஷ் பண்ணிட்டு கழுவலாம். ஐயா தப்பு தப்பாகவே சொன்னேன். Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரியான சைடிஷ் பார்க்க போகிறோம். என்னென்னா மஷ்ரூம் கிரேவி தான். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இடித்து வச்சது, கருவேப்பிலை, ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம், மசாலா, சோம்பு, தேவையான அளவு உப்பு, காளான். தக்காளியை வந்து இது போல் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மஷ்ரூமை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா தண்ணியில் கழுவிட்டு இது போல் லைட்டாக உரிச்சு எடுத்தீங்கன்னா மேலே உள்ள தோலெல்லாம் வந்துடும். இது மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் நல்லா உரிச்சிட்டு பெரிய மஷ்ரூமாக இருந்தால் இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். இது போல் எல்லா மஷ்ரூமையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மஷ்ரூம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் சின்னதாக 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கடல் பாசி கொஞ்சோண்டு. கடல் பாசி வந்து மிஸ் பண்ணிடாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு. இதை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வந்ததும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா டேஸ்ட் வரும். அதனால தான் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
அடுத்து பொடி பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இது போல் கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூம் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட எல்லாம் நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததும் ஒரு தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட ஊற்றாதீங்க. அப்படியே ஒரு தட்டு போட்டு அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருப்போம். ஏன்னா காளான்ல இருந்து தண்ணி விட்டு அதுவே வெந்து வரும். அதனால தண்ணி ஊற்றாம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா சுட சுட சப்பாத்தியோட இந்த கிரேவியை வச்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு போஸ்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மாருதிஸ் கிச்சன் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
Joy to the world, the Lord is come. Let earth receive her King. Let every heart prepare him room. And heaven and nature sing, and heaven and nature sing, and heaven and heaven and nature sing.